Hello மாணவ கண்மணிகளே, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சமூக அறிவியல் இரண்டாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் முதல் அலகு பண்டைய அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற பாடத்தில் உள்ள மதிப்பீட்டு விடைகள் புத்தகத்தில் 106ஆம் பக்கம் மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. அகழ்வாராய்ச்சியின் மூலம் மனிதர்கள் மற்றும் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் பற்றிய வரலாற்றினை படிப்பவர்கள் தொல்பொருள் ஆய்வாளர். இதுக்கு விட என்ன வரும்? தொல்பொருள் ஆய்வாளர். அடுத்து ரெண்டாவது, எகிப்தில் உள்ள சிறிய பிரமிடுகள் டேஸுக்காக உருவாக்கப்பட்டன. அரசிகளுக்காக உருவாக்கப்பட்டது. எகிப்தில் உள்ள பிரமிடுகள் வந்து என்னது? பிரமிடுனாலே கல்லறைன்னு சொன்னோம். அது யாருக்காக உருவாக்கப்பட்டது? எகிப்தில் உள்ள அரசிகளுக்காக. அடுத்து சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிந்துவெளினாலே ஹரப்பா தான், மொகஞ்சதாரோ ஹரப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் உள்ளது. ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. ஐந்தாவது, கீழடி காலம் டேஸ் காலம் என்பதனை தெரிவிக்கிறது. கீழடி வந்து சங்க காலம், சங்க காலம் அப்படிங்கிறத தெரிவிக்குது. அடுத்து பொறுத்துக. அதில் பாருங்கள், பிரமிடுகள், சுட்ட செங்கற்கள், மண்பாண்டம், டைனோசர் முட்டைகள், ரோமன் விளக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், செந்துறை, சிந்துவெளி நாகரிகம், எகிப்து. இப்போ பிரமிடு அப்படின்னு சொன்னாலே எகிப்து பிரமிடு தான், எகிப்து தான். அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பிரமிடுனாலே எகிப்து. சுட்ட செங்கற்கள், சுட்ட செங்கற்கள்னால் சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தில் மக்கள் அப்பயே வந்து சுட்ட செங்கற்களை வச்சு குளம் கட்டியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, வடிகால் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அப்போ சுட்ட செங்கற்கள்னா என்ன வரணும்? சிந்துவெளி நாகரிகம். அடுத்து மூணாவது பாருங்கள், மண்பாண்டம். மண்பாண்டங்கள் வந்து எங்கே அதிகமாக கிடச்சிச்சின்னு சொன்னால் புத்தகத்தை நம்ம பாடம் பார்க்கும்போதே ஆதிச்சநல்லூர். டைனோசர் முட்டைகள் செந்துறை. டைனோசர் முட்டைகள் வந்து என்னது? செந்துறை. ரோமன் விளக்கு அரிக்கமேடு. ரோமன் விளக்கு வந்து எங்கே கிடச்சிச்சு? அரிக்கமேட்டில். அது அப்போயே வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ரோமாவிலேருந்து வாங்கிட்டு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ பொறுத்துக நேர நேரம் நீங்கள் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து சரியா தவறா? அகழ்வாராய்ச்சியின் போது தொல் கைவினைப் பொருள்கள் கண்டறியப்பட்டன. அப்போ அகழ்வாராய்ச்சினாலே என்னது? பழங்காலத்தில் மக்கள் பயன்படுத்தின பொருள்களை தோண்டி எடுக்கிறது தான். அப்போ அது வந்து சரியான சரியான விடை, சரி. அடுத்து சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பாவில் உள்ளது. சிந்து அப்படின்னாலே சிந்து நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் மொகஞ்சதாரோ ஹரப்பா தான், ஹரப்பாவில் உள்ளது. அப்போ அதுவும் சரி. அடுத்தது பாருங்க, ஆதிச்சநல்லூர் என்ற தொல்பொருள் ஆய்வு இடம் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் உள்ளது. ஆதிச்சநல்லூர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டம். ஆனால் இங்கே என்ன போட்டிருக்காங்க? கோயம்புத்தூர்னு போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து தவறான விடை. நான்காவது பாருங்க, கீழடி ஒரு வளர்ச்சியடைந்த நகரமல்ல என்பதனை கீழடி அகழ்வாராய்ச்சி தெரிவிக்கிறது. கீழடி வந்து வளர்ச்சியடைந்த நகரம், ஆனால் இங்கே வந்து நகரம் அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் இது வந்து தவறு. ரோமன் விளக்குகள், கண்ணாடி பொருள்கள், விலையுயர்ந்த கற்கள் போன்றவை அரிக்கமேடு என்ற இடத்தில் கண்டறியப்பட்டன. இது வந்து சரியான விடை. அதனால் இது வந்து இந்த கூற்று வந்து சரி. அடுத்து புத்தகத்தில் 108ஆம் பக்கம் கேள்வி பதில், அதாவது பின்வருவனவற்றுக்கு விடையளிக்க. நான் அந்த பக்கத்தில் ஆன்சருக்கு வந்து பக்க நம்பரும் போட்டிருக்கேன். நீங்கள் புத்தகத்தில் குறிச்சும் படிக்கலாம். நான் அதுக்கான ஆன்சரையும் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து வாசித்து படிச்சுக்கலாம். ஆனால் அந்த கேள்விக்குள்ள விடைகளையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும்ப்பா. படித்தாதான் இந்த பண்டைய அகழ்வாராய்ச்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். வீட்டில் இப்போ இருக்கும்போது அப்பப்போ நான் போடுற வீடியோஸை நீங்கள் பார்த்து பயனடையணும், நல்லா படிக்கணும். இப்போ கேள்விக்கு பதில் பார்க்கலாம். அகழ்வாராய்ச்சி என்றால் என்ன? அதுக்கு வந்து நம்ம புத்தகத்தில் 106ஆம் பக்கத்தில் இருக்க விடை. நான் இதை வாசிக்கிறேன், கவனிங்க. அகழ்வாராய்ச்சி என்பது பூமியின் மேற்பரப்பின் கீழ் என்ன இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்வதாகும். அதாவது பூமியை தோண்டுவதற்கான செயல்முறை அகழ்வாராய்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, ரெண்டாம் கேள்வி, தொல்பொருள் ஆய்வாளர் என்பவர் யார்? அது 101ஆம் பக்கத்தில் மேலே இருக்க பகுதி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அதாவது தொல்பொருள் ஆய்வாளர் என்பவர் யார்?
மக்கள் முன்பு பயன்படுத்திய பொருள்களை கண்டுபிடிக்க பூமியை பல்வேறு இடங்களில் தோண்டி அகழ்வாராய்ச்சி செய்பவர்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அடுத்தது மூணாம் கேள்வி பாருங்க, பிரமிடுகள் பற்றி சிறுகுறிப்பு வரைக. பிரமிடு அப்படின்னாலே எங்கே இருக்குன்னு சொன்னால் எகிப்தில் நைல் நதிக்கு பக்கத்தில் இருக்குது. அது வந்து நம்ம புத்தகத்தில் 101ஆம் பக்கத்தில் அந்த எகிப்து பிரமிடுன்னே தலை போட்டு கொடுத்துருக்காங்க. எகிப்தில் சிறிய அளவிலான பிரமிடுகள் அரசிக்காக வடிவமைக்கப்பட்டன. மிகச் சிறப்பான வடிவமைப்பை கொண்ட மிக பெரிய கல்லறைகள் அரச குடும்பத்திற்காக கட்டப்பட்டன. பிரமிடுகளிலிருந்து கண்டறியப்பட்ட எலும்புக்கூடுகள் மக்களின் சராசரி உயரம் மற்றும் வயது பற்றிய தகவல்களை நம்மளுக்கு தருகிறது. அடுத்த கேள்வி பாருங்க, ஆதிச்சநல்லூர் கண்டறியப்பட்ட தொல் கைவினைப் பொருள்கள் யாவை? அது நம்ம புக்கிலே கரெக்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. முதுமக்கள் தாளிகள், பல்வகைப்பட்ட மண் பாண்டங்கள், கருப்பாலான சிவப்பாலான பொருள்கள் மண் பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், அடுத்து சில கல்மணி, சில தங்க ஆபரணங்கள், புலி, யானை, மான் போன்ற வெண்கலத்தாலான உருவங்களும் கண்டறியப்பட்டன. அடுத்தது பாருங்க, கீழடி எங்கு அமைந்துள்ளது? சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் தாலுகாவில் கீழடி அமைந்துள்ளது. நீங்கள் கண்டிப்பாக போய் கீழடியை பார்த்துட்டு வரணும்ப்பா. அடுத்து பெரிய கேள்விக்கான ஆன்சரும் சிந்துவெளி நாகரிகம் பற்றி விவரி நம்ம புத்தகத்தில் 101ஆம் பக்கம் இருக்குது. கீழடி பற்றி விவரி 105ஆம் பக்கத்தில் இருக்குது. அரிக்கமேடு பற்றி விரிவாக எழுதும் அதுவும் 104ஆம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அந்த புக் பேக் எக்ஸசைஸ்லாம் நல்லா படிக்கணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா என்ன செய்யணும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடணும். நான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் தொடர்ச்சியாக போடுவேன். இன்னும் சில அரிய பல தகவல்களையெல்லாம் நான் எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு சொல்லித் தருவேன். நீங்கள் அதை பார்த்து பயனடையணும். ஏதாவது சந்தேகம்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இன்னும் இதனுடைய லிங்க்கெல்லாம் நிறைய நான் போட்டிருப்பேன். எகிப்தை பற்றி, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றிலாம் நிறைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்கு அனுப்பியிருப்பேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.